السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وليعفوا وليصفحوا ألا تحبون أن يغفر الله لكم والله غفور رحيم. صدق الله العلي العظيم. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله، خذ بيدي قلت حيلتي أدركني يا رسول الله صلى الله عليه وسلم. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலவாத்தும் சலாமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் குடும்பத்தார்கள், உற்றார் உறவினர்கள், தோழர்கள், சுகதாக்கள், சாலிஹீன்கள், அவுலியாக்கள் மற்றும் இங்கு குழுமிருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் உண்டாகட்டுமாக. உலகத்திலே வாழும் காலம் முழுக்க பிறரை மன்னித்து அதன் மூலமாக மன்னிப்பை பெற்று வாழக்கூடிய சீதேவிகளாக அல்லாஹ் நம்மை வாழச் செய்தருள்வானாக. கண்ணியமிக்கவர்களே, உலகத்திலே ஒரு மனிதன் பாவம் செய்யக்கூடிய நேரங்களிலே அல்லாஹ் சில நேரங்களிலே தண்டனையை அல்லாஹ் கொடுக்கின்றான். சில நேரங்களிலே தண்டனைக்கு பதிலாக சில சலுகைகளை வழங்கி அதன் மூலமாக அந்த மனிதன் திருந்துவதற்கான வாய்ப்பு இருக்கின்றதா என்பதை அல்லாஹ் எதிர்பார்க்கின்றான். இதே போன்றுதான் உலகத்தினுடைய நடைமுறைகளையும் சில நேரங்களிலே நாம் பிறருக்கு செய்யக்கூடிய தவறுகள் மூலமாக அவர்கள் விரும்பினால் தண்டனை கொடுக்கலாம், சில நேரங்களிலே விரும்பினால் அதற்கு பகரமாக நஷ்டஈட்டை பெற்றுக்கொண்டு நம்மை விட்டுவிடலாம். மூன்றாவதாக அவர்கள் விரும்பினால் ஒன்றுமே செய்யாமல் மன்னித்து நம்மை நிரபராதியாக விட்டுவிடலாம். இந்த மூன்று அதிகாரங்களையும் அல்லாஹ் உலகத்தினுடைய வாழ்க்கையிலே அல்லாஹ் வழங்கியிருக்கக்கூடிய சந்தர்ப்பங்களை பார்க்கின்றோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல நேரங்களிலே சிலரை தண்டிக்காமல் அவர்களை மன்னித்து விட்ட வரலாறுகளை பார்க்கின்றோம். மன்னித்ததன் காரணமிட்டால் அவருடைய வாழ்க்கை எவ்வளவு உயர்ந்த வாழ்க்கையாக அமைந்திருந்தது என்ற தண்டனைக்குரிய மனிதனுடைய வாழ்க்கையையும் நாம் பார்க்கக்கூடிய சூழ்நிலைகளை பார்க்கின்றோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் சஹாபா பெருமக்களோடு அமர்ந்திருக்கின்றார்கள். அந்த சபையிலே ஹஸரத் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஓடோடி வருகின்றார்கள். வரக்கூடிய அவர்கள் தங்களுடைய கீழாடையை சற்று உயர்த்தியவர்களாக பிடித்தவர்களாக முட்டிக்கால் தெரியும் அளவுக்குள்ள சூழ்நிலையிலே விரைந்து ஓடோடி வருகின்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் வந்து அவர்களை பார்த்துவிட்டு சஹாபா பெருமக்களை பார்த்து சொல்கின்றார்கள், தோழர்களே, என்னுடைய தோழர் வரக்கூடிய அந்த சூழ்நிலையை பார்த்தால் ஏதோ முக்கியமான தீர்ப்பிற்காக வருவதாக தெரிகின்றது என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சஹாபா பெருமக்களிடத்திலே சொல்கின்றார்கள். ஹஸரத் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சமூகத்திற்கு வந்துவிட்டு சொல்கின்றார்கள், மண்டியிட்டவர்களாக கீழே மண்டியிட்டு அமர்ந்தவர்களாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி பார்த்து சொல்கின்றார்கள், யா ரசூலல்லாஹ், நான் தவறு செய்து விட்டேன். ஹத்தாபினுடைய மகன் உமர் ரலியல்லாஹு சில தேவையில்லாத வார்த்தைகளை நான் பேசிவிட்டேன். அதிகப்படியாக பேசியதன் காரணத்தினால் அவருடைய மனது பாதிக்கப்பட்டு விட்டது. பாதிக்கப்பட்ட அவர்களிடத்திலே மன்னிப்பை கேட்பதற்காக அவர்களுக்கு பின்னாலேயே சென்று கொண்டிருந்தேன். என்னை மன்னித்து விடுங்கள் என்பதாக சொன்னேன், மன்னிக்கவில்லை. பின்னாலேயே சென்று கொண்டிருந்தேன். அப்போதும் அவர்கள் என்னை திரும்பி பார்க்கவில்லை. வீட்டு வரை சென்று விட்டார்கள். வீட்டினுடைய வாசல் படியிலே செல்லும் நேரத்திலே அவர்கள் மன்னிப்பார்கள் என்பதாக எதிர்பார்க்கும் நேரத்திலே கதவை தாளிட்டுக் கொண்டார்கள். அவருடைய கோபம் குறையவில்லை என்பதை புரிந்து கொண்ட நான் இதற்கு மேலாக அங்கே நிற்கலாம் என்பதாக சற்று நேரம் நின்றுவிட்டு அவர்கள் திரும்பி வரவில்லை என்பதை தெரிந்த நான் உங்களுடைய சமூகத்திற்கு வருகின்றேன். யா ரசூலல்லாஹ், நான் செய்த தவறு மிகப்பெரிய பாவம்தான். நான் அவர்களை யதார்த்தமான முறையிலே சில வார்த்தைகளை சொல்லிவிட்டேன். அந்த வார்த்தைகள் அவர்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பையும் ஏற்படுத்திவிட்டது. அவர்கள் மன்னிக்கவில்லை. யா ரசூலல்லாஹ், நான் என்ன செய்வது என்பதாக கேட்கும் நேரத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சஹாபா பெருமக்களிடத்திலே சொல்கின்றார்கள், அல்லாஹ் அபூபக்கரை மன்னிப்பானாக, அல்லாஹ் அபூபக்கரை மன்னிப்பானாக, அல்லாஹ் அபூபக்கரை மன்னிப்பானாக என்பதாக மூன்று முறை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அவர்களின் சார்பாக அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பை பெற்றுத் தருகின்றார்கள். மன்னிப்பை பெற்று அவர்கள் அந்த சபையிலே அமர்ந்திருக்கின்றார்கள். சற்று நேரத்திற்கு பின்பாக ஹதரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் நம்முடைய வீட்டை தேடி வந்த ஹதரத் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு நாம் புறக்கணித்து விட்டோமே, மன்னிக்காமல் விட்டு விட்டோமே, இது என்ன என் நியதி என்பதாக நினைத்து அவர்கள் ஓடோடி வருகின்றார்கள். வெளியிலே பார்க்கின்றார்கள், அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு காணவில்லை. அவர்கள் இதற்கு அடுத்ததாக சென்றிருந்தால் வீட்டிற்கு சென்றிருப்பார்கள் என்பதாக வீட்டிலே சென்று பார்க்கின்றார்கள். வீட்டை சார்ந்தவர்கள் சொல்கின்றார்கள், அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு நீண்ட நேரமாக வெளியிலே சென்று விட்டார்கள், வரவில்லை என்பதாக சொல்ல, அப்படியானால் அவர்கள் சென்ற ஒரே இடம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஜ்லிஸாகத்தான் அமைந்திருக்கும் என்பதாக நினைத்தவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சபைக்கு வருகின்றார்கள். அவர்களும் அதே தோரணையிலே வருகின்றார்கள். தங்களுடைய முழங்கால் தெரியும் அளவுக்குள்ள கைலியை உயர்த்தியவர்களாக ஓடோடி வருகின்றார்கள். பதட்டம், ஒரு சகோதரரை நாம் மன்னிக்காமல் விட்டுவிட்டால் அல்லாஹ் நம்மை எப்படி மன்னிப்பான் என்ற பதட்டத்தோடு வருகின்றார்கள். வந்தவர்கள் பார்க்கின்றார்கள், ஹஸரத் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அந்த சபையிலே அமர்ந்திருக்கின்றார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு வந்ததை பார்த்த அபூபக்கர் ரலியல்லாஹு தங்களுடைய காலால் மண்டியிட்டவர்களாக அப்போதும் சொல்கின்றார்கள், யா ரசூலல்லாஹ், இந்த உமரை நான் அளவுக்கு அதிகமான முறையிலே பேசித்து விட்டு பேசிவிட்டேன், அவருடைய உள்ளம் புண்படும் அளவுக்குள்ள சூழலிலே நான் நடந்து கொண்டேன், என்னை மன்னிக்காத அளவுக்குள்ள ஒரு வார்த்தையை நான் பேசிவிட்டேன் என்பதாக ஹஸரத் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு சொன்ன நேரத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் சஹாபா பெருமக்களை பார்த்து கேட்கின்றார்கள், தோழர்களே, அந்த சபையிலே உமர் ரலியல்லாஹு உள்ளே வந்து விடுகின்றார்கள். அப்போது தான் கேட்கின்றார்கள், தோழர்களே, என்னுடைய தோழர் அபூபக்கர் அவர்கள் யார் தெரியுமா? ஊர் மக்கள் எல்லாம் சேர்ந்து நான் பொய்யன் என்பதாக சொன்ன நேரத்திலே, பொய்யன் என்பதாக சொன்ன கூட்டத்திலே நீங்களும் இருந்தீர்கள். அந்த நேரத்திலே இதே அபூபக்கர் ரலியல்லாஹு என்னை உண்மைப்படுத்தினார்கள், சித்திக் என்ற பட்டத்தை பெற்றார்கள். அவர்களை நீங்கள் எல்லாம் மன்னிப்பதற்கு தயாராக இருக்கின்றீர்களா என்பதாக கேட்க உமர் ரலியல்லாஹு மட்டுமல்ல, அந்த சபையிலே அமர்ந்திருந்த எல்லா சஹாபா பெருமக்களும் சொல்கின்றார்கள், யா ரசூலல்லாஹ், அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு நாங்கள் மன்னித்து விட்டோம், அவர்கள் செய்த தவறுகளை எப்போதுமே பெரிதுபடுத்த மாட்டோம் என்பதாக ஒட்டுமொத்தமாக சொல்ல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீண்டும் ஒரு முறை கேட்கின்றார்கள். சஹாபா பெருமக்கள் ஒட்டுமொத்த குரலே சொல்கின்றார்கள், யா ரசூலல்லாஹ், அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு நாங்கள் மன்னித்து விட்டோம், அவர்களை பழிவாங்க மாட்டோம் என்பதாக சஹாபா பெருமக்கள் சொல்லும் நேரத்திலே அப்போதுதான் மனது ஆறுதலை பெறுகின்றார்கள். காரணம், தன்னை யாராவது தண்டித்து விட்டால், நாம் செய்த குற்றத்திற்காக பழிவாங்கப்பட்டால் அது மிகப்பெரிய பாவமாக மாறிவிடும் என்ற காரணத்தினால் பிறர் மன்னிப்பதை விரும்பினார்கள். பிறரிடத்திலே மன்னிப்பை கேட்பதை சஹாபா பெருமக்கள் விரும்பினார்கள் என்ற வரலாறை பார்க்கின்றோம். மன்னிப்பு கேட்பது என்பது சாதாரணமான வார்த்தை கிடையாது. சாதாரணமான மனிதனும் கூட மன்னிப்பை கேட்பதற்கு தயங்கக்கூடிய காலகட்டத்தை பார்க்கின்றோம். ஆனால் சஹாபா பெருமக்கள் அப்படிப்பட்டவர்கள் அல்ல. தான் செய்த தவறை பிறர் மன்னிக்க வேண்டும் என்பதற்காக வீட்டை சென்று தேடும் அளவுக்குள்ள பக்குவத்தை ஏற்படுத்திக் கொண்டார்கள் என்ற வரலாறை பார்க்கின்றோம். எண்ணிமிக்கவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் ஒரு தடவை சஹாபா பெருமக்களிலே குதிரை வீரர்கள் சிலரை குறிப்பிட்ட ஒரு பகுதிக்கு அனுப்புகின்றார்கள். நஜ்த் என்று சொல்லக்கூடிய அந்த தேசத்திலே பனு ஹனீஃபா என்று சொல்லக்கூடிய கூட்டத்தை சார்ந்த அந்த கூட்டத்திலே ஒரு ஒரு மனிதரை கொண்டு வருவதற்காக அனுப்புகின்றார்கள். அவர் யார் என்றால் இஸ்லாமிய மார்க்கத்திற்கு மிகப்பெரிய துரோகம் செய்த ஒரு மனிதராக இருக்கின்றார். அவரை பிடித்து வாருங்கள் என்பதாக சொல்லும் நேரத்திலே சஹாபா பெருமக்கள் அவரை பிடித்து இந்த சபைக்கு கொண்டு வருகின்றார்கள். வந்தவர் யார் தெரியுமா? ஒரு நாட்டினுடைய அதிபர், மிகப்பெரிய பாரம்பரியத்திற்கு சொந்தக்காரர். அவரை பிடித்து மதீனா நகருக்கு கொண்டு வரப்படுகின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் ஒன்றுமே சொல்லவில்லை. சஹாபா பெருமக்களை பார்த்து சொல்கின்றார்கள், தோழர்களே, இந்த சுமாமாவை மதீனாவினுடைய மஸ்ஜித் நபவியினுடைய ஒரு தூணிலே கட்டி போட்டு விடுங்கள் என்பதாக சொல்கின்றார்கள். தூணில் கட்டி போடப்படுகின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அவரை தாண்டி செல்லும் நேரத்திலெல்லாம் கேட்கின்றார்கள், தோழரே, நான் உங்களிடத்திலே எவ்வாறு நடந்து கொள்வேன் என்பதாக நினைக்கின்றீர்கள்? உங்களுடைய தவறுக்கு பகரமாக நான் என்ன செய்வேன் என்பதாக தாங்கள் நினைக்கின்றீர்கள் என்பதாக கேட்க அந்த சுமாமா சொல்லுகின்றார், யா ரசூலல்லாஹ், நீங்கள் தண்டனை வழங்கினால் தண்டனை பெறுவதற்கான உரித்தான மனிதராக நான் இருக்கின்றேன். அந்த தண்டனை ஏற்பது என்னுடைய கடமை. என்னை மன்னித்து விட்டால் உங்களுடைய பெருந்தன்மையை காண்பிக்கின்றது. இதற்கு பகரமாக நஷ்டஈட்டை பெற்றுவிட்டால் நஷ்டஈடை தருவதற்கான வசதி வாய்ப்புகளை நான் பெற்றிருக்கின்றேன். எனவே எதை செய்தாலும் சரி, நீங்கள் செய்வதற்கு தகுதியானவர்கள், பெறுவதற்கு தகுதியானவனாக நான் இருக்கின்றேன். ஆனால் நீங்கள் நல்ல முறையிலே நடந்து கொள்வீர்கள் என்பதை நான் உணர்ந்திருக்கின்றேன் என்பதாக அந்த சுமாமா சொல்லும் நேரத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சென்று வருகின்றார்கள். அடுத்த நாள் அதே நேரத்திலே அந்த மனிதரை சந்திப்பதற்காக வருகின்றார்கள். தூணிலே கட்டி போடப்பட அந்த சுமாமா அவரை பார்த்து கேட்கின்றார்கள், சுமாமாவே, உங்களிடத்திலே நீங்கள் செய்த தவறுக்காக நான் எவ்வாறு நடந்து கொள்வேன் என்பதாக நினைக்கின்றீர்கள் என்பதாக மீண்டும் கேட்க அந்த சுமாமா நேற்று சொன்ன அதே பதிலையே சொல்கின்றார். யா ரசூலல்லாஹ், தண்டனை பெறுவதற்கான முழு தகுதியுடையவனாக நான் இருக்கின்றேன். என்ன தண்டனை கொடுத்தாலும் அது பொருந்தும் என்பதாக சொல்லிவிட்டு இரண்டாவதாக சொல்கின்றார், மன்னிக்கக்கூடிய மன்னிப்பை தாங்கள் வழங்கினால் உங்களுடைய விசாலமான தன்மையை அது வெளிப்படுத்துகின்றது. அதையும் ஏற்பதற்கு நான் தயாராக இருக்கின்றேன். இல்லை, நஷ்டஈடு வழங்க வேண்டுமானால் நஷ்டஈடை பெற்றுத் தருவதற்கான சந்தர்ப்பங்களையும் அதற்கான சூழ்நிலைகளையும் அல்லாஹ் தந்திருக்கின்றான். வசதி வாய்ப்புகள் இருக்கின்றது. எனவே தாங்கள் என்ன விரும்பினாலும் செய்யலாம். ஆனால் நீங்கள் நன்றான முறையிலே என்னோடு நடந்து கொள்வீர்கள் என்பதை நான் விளங்கி இருக்கின்றேன் என்பதாக அவர் பதிலை சொல்கின்றார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சென்று விடுகின்றார்கள். மூன்றாவது தினத்திலே அந்த மனிதரை கடந்து செல்லும் நேரத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அதே கேள்வியை கேட்கின்றார்கள். சுமாமாவே, உங்களோடு நான் எவ்வாறு நடந்து கொள்வேன் என்பதாக நினைக்கின்றீர்கள் என்பதாக கேட்க அந்த சுமாமா பதில் சொல்கின்றார், யா ரசூலல்லாஹ், முழுக்க முழுக்க தண்டனையை பெறுவதற்கான தகுதியான மனிதராக நான் இருக்கின்றேன். அவ்வளவு செயல்களையும் நான் செய்திருக்கின்றேன் என்பதாக சொல்ல, இரண்டாவதாக சொல்கின்றார், மன்னிக்கும் தன்மை பெற்றவர்களாக தாங்கள் இருந்து என்னை மன்னித்து விட்டால் அதற்கு நன்றி செலுத்தக்கூடிய மனிதனாக நான் இருப்பேன், விசுவாசமாக இருப்பேன். மூன்றாவதாக, இதற்கு பகரமாக நஷ்டஈட்டை பெற்றுக்கொண்டு என்னை விடுவிப்பதாக இருந்தால் அதற்கும் தகுதியான மனிதனாக நஷ்டஈட்டை கொடுப்பதற்கான வசதி வாய்ப்புகளை பெற்றவனாக நான் இருக்கின்றேன். ஆனால் தாங்கள் நன்றான முறையிலே என்னோடு நடந்து கொள்வீர்கள் என்பதை நான் விளங்கி வைத்திருக்கின்றேன் என்பதாக அதே பதிலை மூன்றாவது தினமாக அந்த சுமாமா சொல்லும் நேரத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் சஹாபா பெருமக்களை பார்த்து சொல்கின்றார்கள், தோழர்களே, இந்த சுமாமாவை அவிழ்த்து விடுங்கள், அந்த கட்டை முடிச்சுகளை அவிழ்த்து விடுங்கள் என்பதாக சொல்கின்றார்கள். அவிழ்த்து விடப்படுகின்றது. அந்த மனிதர் ஓடோடி செல்கின்றார். அருகாமையில் இருக்கக்கூடிய பேரீத்தன் தோட்டத்திலே சென்று நன்றாக குளித்தவராக மஸ்ஜித் நபவிக்குள்ளாக வருகின்றார். வந்தவர் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு என்ற கலிமாவை சொல்லியவராக அந்த சபையிலே அமர்ந்திருக்கின்றார். அமர்ந்தவர் கேட்கின்றார், யா ரசூலல்லாஹ், முழுக்க முழுக்க உங்களை நான் ஈமான் கொண்டேன். இத்தனை வருடங்களாக எந்த ஊரை எனக்கு பிடிக்காதோ அந்த ஊர் இப்போது எனக்கு அதிக பிரியமுள்ள ஊராக மாறிவிட்டது. எந்த இறைவன் பிடிக்காதோ அந்த இறைவனை முழுக்க முழுக்க பிரியப்படக்கூடியவனாக நான் மாறிவிட்டேன். எந்த முகம் எனக்கு கோபத்தை தந்ததோ அதே தங்களுடைய முபாரக்கான முகம் எனக்கு சாந்தத்தை அளிக்கக்கூடிய ஒன்றாக நான் பார்க்கின்றேன் என்பதாக அந்த சுமாமா சொல்கின்றார். அப்படி சொல்லும் நேரத்திலே அந்த சுமாமா கேட்கின்றார், யா ரசூலல்லாஹ், எனக்கு கஅபாவிலே சென்று உம்ரா செய்வதற்கான ஒரு அனுமதியை தாருங்கள் என்பதாக வேண்டி நிற்கின்றார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அந்த மனிதரை பார்த்து, அந்த சஹாபியை பார்த்து சொல்கின்றார்கள், சற்று நேரத்திற்கு முன்பாக சாதாரணமான மனிதராக இருந்த அவர்கள் ஈமான் கொண்டு சஹாபி என்ற உன்னதமான பாக்கியத்தை பெற்றுவிட்டார்கள். இப்போது சொல்கின்றார்கள், உம்ராவிற்கு சென்று வாருங்கள் என்பதாக அனுமதி வழங்க உம்ராவை செய்யும் நேரத்திலே மக்கத்து குறைஷிகள் எல்லாம் கேட்கின்றார்கள், சுமாமாவே, மிகப்பெரிய பதவியை பெற்றிருந்த, ஆடம்பரத்தை பெற்றிருந்த, சொத்துக்களை பெற்றிருந்த தாங்கள் மதம் மாறிவிட்டீர்களா என்பதாக கேட்க சுமாமா சொல்கின்றார், மதம் மாறவில்லை, நான் எந்த மதத்தையும் மாறவில்லை, மாறாக அல்லாஹ் ஒருவன் என்பதை உண்மையாக புரிந்தவனாக அதை இப்போதுதான் ஈமான் கொண்டிருக்கின்றேன், தாமதமாக ஈமான் கொண்டிருக்கின்றேன். அந்த மார்க்கம் உண்மை, அந்த நபி உண்மை என்பதை நான் தெளிவு பெற்றிருக்கின்றேனே தவிர மதம் மாறவில்லை என்பதாக அந்த சஹாபி சொன்ன அந்த வரலாறை பார்க்கின்றோம். கண்ணியமிக்கவர்களே, அந்த சஹாபியை, அந்த மனிதரை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் நினைத்திருந்தால் ஒட்டக கூட்டத்தோடு அனுப்பிய அந்த மனிதரை அழைத்து வருமாறு அழைப்பிய அழை அழைத்து அனுப்பிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் விரும்பி இருந்தால் அவரை கொன்றிருக்கலாம், அவருக்கு தேவையான தண்டனையை வழங்கியிருக்கலாம், அல்லது நஷ்டஈடாக பெற்றுக்கொண்டு அவரை விடுதலை செய்திருக்கலாம். ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சந்தர்ப்பங்கள் கிடைக்கும் நேரத்திலே அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா இடத்திலே கேட்கப்பட்டது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் மனிதனுடைய விஷயங்களிலே எப்படி நடப்பார்கள், பிறருக்கு தண்டனை வழங்குவாக வழங்குவதாக இருந்தால் தண்டனையை வழங்குவார்களா, அல்லது சலுகையை பெற்று அவரை மன்னிப்பதாக இருந்தால் சலுகையை பெற்றுக் கொள்வார்களா என்பதாக கேட்கும் நேரத்திலே அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் சொல்கின்றார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் பிறரை மன்னிக்கும் தன்மை பெற்றவர்களாகவே நான் பார்த்திருக்கின்றேன் என்பதாக சொன்ன அந்த செய்திகளை பார்க்கின்றோம். எனவேதான் சுமாமா அவர்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் கட்டி போட்டு அவர்களை அவிழ்த்து விடுமாறு சொன்னார்கள். விரும்பி இருந்தால் உன்னை அவிழ்த்து விடுகின்றேன், உனக்கு தண்டனை வேண்டுமா, நஷ்டஈட்டை தருகின்றாயா, மன்னிக்க வேண்டுமா என்பதாக கேட்டிருப்பார்கள். அந்த மனிதரை வெறுமனே விட்டார்கள், மன்னித்தார்கள். மிகப்பெரிய உயர்ந்த அந்தஸ்தை பெற்ற மனிதராக சஹாபா பெருமக்களுடைய பட்டியலிலே இடம்பெறக்கூடிய பாக்கியத்தை பெற்றவராக அந்த மனிதர் மாறிய வரலாறை பார்க்கின்றோம். கண்ணியமிக்கவர்களே, சமீப காலங்களிலே அல்லாஹ் சொல்வான், ஒரு மனிதனை மன்னிப்பதன் காரணத்தினால் என்னென்ன பாக்கியங்கள் கிடைக்கும் என்பதை அல்லாஹ் சொல்லும் நேரத்திலே திருமறையிலே பல இடங்களிலே பலவிதமான வார்த்தைகளை அல்லாஹ் புழக்கத்திலே சொல்கின்றான். ஒரு மனிதன் பிற மனிதனை மன்னித்தால் அந்த மனிதனுடைய உள்ளத்திலே அல்லாஹ் தஆலா இறையச்சத்தை ஏற்படுத்தி விடுகின்றான். ஒரு மனிதன் பிறரை மன்னிக்கும் நேரங்களிலே அவருக்கு அல்லாஹ் சொர்க்கத்தை வழங்கி விடுகின்றான். ஒரு மனிதன் பிறரை மன்னிக்கும் நேரங்களிலே அவருக்கு அல்லாஹ் கண்ணியத்தை வழங்கி அதன் மூலமாக உயர்வை தருகின்றான். ஒரு மனிதன் பிறரை மன்னிக்கும் நேரத்திலே நிறைய நற்கூலிகளை அல்லாஹ் அந்த மனிதனுக்கு வழங்கி விடுகின்றான் என்பதை திருமறையினுடைய நிறைய வசனங்கள் சொல்லக்கூடிய அந்த சூழலையை நாம் பார்க்கின்றோம். எனவே பிறரை மன்னிப்பது இருக்கின்றது, அது மிகப்பெரிய ஒன்றாக மார்க்கம் சொல்லித் தருவதை திருமறை சொல்லிக் காட்டுகின்றது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி ஹதீஸ்களும் தெள்ளத் தெளிவாக சொல்லித் தந்த வரலாறை பார்க்கின்றோம். சமீபத்திலே பிரபலியமாக பேசப்பட்ட ஒரு செய்தி என்ன தெரியுமா? கேரளாவை சார்ந்த நிமிஷா என்று சொல்லக்கூடிய பெண்மணி, அவர் தூக்கு தண்டனை பெறுவதற்கான முழு கைதியாக அந்த நாட்டினுடைய அரசாங்கத்தால் தண்டனை நிறைவேற்றப்படக்கூடிய ஒரு பெண்மணியாக மாற்றப்படுகின்றால். அந்த பெண்மணியுடைய பின்னணியை பார்த்தோம் என்றால் மிகப்பெரிய பாதிப்பை பெற்ற ஒரு பெண்மணி ஒருவரை கொலை செய்த கொலையாளியாக மாறிவிடுகின்றார். ஆனால் அந்த பெண்மணியை விடுதலை செய்தது யார் என்பதை பார்க்கும் நேரத்திலே கேரளாவை சார்ந்த ஏ பி முஸ்லியார் என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய ஆலிம் பெருந்தகை அவர்கள் கேரளாவை ஆட்சி செய்யக்கூடிய கல்வியை சார்ந்த மிகப்பெரிய ஆலிமாக பொறுப்பேற்றிருக்கின்றார்கள். அந்த ஆலிம் அந்த நாட்டை சார்ந்த உலமாக்களோடு பேசுகின்றார்கள். இந்த பெண்மணிக்கு பதினைந்தாம் தேதி ஜூலை மாதம் தண்டனை என்பதாக இறுதி செய்யப்பட்ட நேரத்திலே இந்த ஆலிம் பெருந்தகை அந்த நாட்டை சார்ந்த முஃப்தியை தொடர்பு கொள்கின்றார்கள், பேச்சுவார்த்தை நடக்கின்றார்கள். இந்த பெண்மணிக்கு தண்டனை வழங்குவதை விட அந்த குடும்பத்தார்களுக்கு மன்னிப்பை வழங்கி நஷ்டஈடை கொடுத்தார் என்ன என்பதாக பேச்சுவார்த்தை நடத்துகின்றார்கள். அந்த சட்டத்தை புறக்கணிக்கவில்லை, மாறாக திருமறை சொல்லக்கூடிய மூன்று சட்டங்களிலே எது பொருந்தும் என்பதாக ஆலோசனை செய்யப்படுகின்றது. அந்த குடும்பத்தை சார்ந்தவர்கள் சம்மதம் தெரிவிக்க தேவையான நஷ்டஈட்டை பெற்றுத் தருவதாக வாக்குறுதி அளித்ததற்கு பின்பாக அந்த பெண்மணிக்கு மரண தண்டனை நிறுத்தாட்டப்பட்டது என்ற செய்திகளை பார்க்கின்றோம். எனவே உலகத்திலே பிறரை மன்னித்து வாழ்வது இருக்கிறது, அது மிகப்பெரிய உயர்வை தரக்கூடிய செயலாக அல்லாஹ் அமைத்து வைத்திருக்கின்றான். ஹஸரத் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு வாழ்க்கை வரலாறை திருமறை சொல்லும் நேரத்திலே அல்லாஹ் ஒரு நீண்ட வரலாறை சொல்வான். அந்த வரலாற்றிலே அந்த வசனத்திலே அல்லாஹ் சொல்வான், அபூபக்கர் அவர்களே, யார் தீமையை செய்தாரோ, உங்களுக்கு தீமையை செய்து விட்டாரோ அவரை மன்னித்து விடுங்கள். அவரை மன்னித்து அவருடைய தவறுகளை நீங்கள் மறந்து விட்டால் அல்லாஹ் உங்களை மன்னிப்பான். அல்லாஹ்வுடைய மன்னிப்பை நீங்கள் பிரியப்படவில்லையா என்பதாக அல்லாஹ் கேட்ட வசனத்தை பார்க்கின்றோம். எனவே உலகத்திலே பிறரை மன்னித்து அதன் காரணத்தினால் மன்னிப்பை பெறக்கூடிய சீதேவிகளாக அல்லாஹ் நம்மை ஆக்கி உலகத்தை பிரியும் நேரங்களிலே பாவமில்லாத பரிசுத்தவான்களாக உலகத்தை பிரிந்து மறுமையிலே உயர்ந்த அந்தஸ்தை அடையக்கூடிய தௌஃபீக்கை பெற்றவர்களாக அல்லாஹ் நம்மையும் நம்முடைய சந்ததிகளையும் அல்லாஹ் வாழச் செய்தருள்வானாக. வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.